நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஊடகப் போராளி கிருபா பிள்ளையின் யூடியூப் சேனல். வணக்கம். இன்று ஜூன் மாதம் பதினெட்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஆனி மாதம் நான்காம் தேதி. ஈசி டுவெண்ட்டி ஃபோர் நியூஸின் தலைப்புச் செய்திகள். கனடாவில் போதைப் பொருள் கடத்தல் தொடர்பில் தொண்ணூற்றி இரண்டு பேர் கைது. கனடாவில் மின்சாரம் தடைப்படக்கூடிய அபாயம் குறித்து எச்சரிக்கை. சட்டமா அதிபரின் பதவிக்காலத்தை நீடிப்பதற்கான யோசனை நிராகரிப்பு. அனைத்து பாடசாலைகளையும் டிஜிட்டல் மயமாக்க திட்டமிட்டுள்ளதாக இலங்கை கல்வி அமைச்சர் தெரிவித்துள்ளார். பத்து லட்சம் வீடுகளுக்கு மின்சாரம் துண்டிக்கப்பட்டுள்ளது என எஸ் எம் மரிக்கார் தெரிவித்துள்ளார். இருபத்தி நான்கு வருடங்களிற்கு பின் வடகொரியா செல்கிறார் புடின். மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரத்தை கைவிட வேண்டும் என ஜெகன்மோகன் ரெட்டி வலியுறுத்தியுள்ளார். இணையத்தில் வைரலாகி வரும் ரம்யா பாண்டியனின் புகைப்படம். இனி ஈசி டுவெண்ட்டி ஃபோர் நியூஸின் விரிவான செய்திகள். ஒன்டாரியோவில் உள்ள ஒஷாவா நகரின் டர்காம் பகுதியில் போலீசார் தாங்கள் தொண்ணூற்றி இரண்டு பேரை கைது செய்துள்ளதாகவும் அவர்கள் மீது நூற்றி பதிமூன்று குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் ஆறு லட்சம் டாலர்கள் மதிப்பிலான போதைப் பொருட்களை கைப்பற்றியுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார்கள். போதைப் பொருட்கள் மற்றும் ஆட்கடத்தல் தொடர்பில் ஐந்து வார விசாரணை ஒன்றிற்கு பிறகு இந்த நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாக துர்காம் பகுதி போலீசார் தெரிவித்துள்ளார்கள். மத்திய கனடாவில் கடுமையான வெப்ப அலை தாக்கி வரும் நிலையில் மின்சாரம் தடைப்படக்கூடிய அபாயம் காணப்படுவதாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. வெப்ப அலை காரணமாக நாட்டின் மின்சார கட்டமைப்பிற்கு இவ்வாறு அச்சுறுத்தல் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. தென் ஒன்டாரியோ மற்றும் கியூபக் வலயங்களில் வெப்பநிலை குறித்து எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கடுமையான வெப்பநிலை மற்றும் ஈரப்பதம் மாற்றத்தினால் அதிகளவிலான வெப்பத்தை மக்கள் உணர நேரிடும் என கனடிய சுற்றாடல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. வெப்ப அலைகளினால் மின்சார கட்டமைப்புகளுக்கு பாதிப்பு ஏற்படக்கூடிய அபாயம் காணப்படுவதாக கனடிய காலநிலை நிர்வாகம் தெரிவித்துள்ளது. டிரான்ஸ்பார்மர்கள் போன்றன அதிக வெப்பம் காரணமாக பாதிப்புகளை எதிர்நோக்க நேரிடலாம் எனவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இலங்கை சட்டமா அதிபர் சஞ்சய் ராஜரத்னத்தின் பதவிக்காலத்தை நீடிப்பதற்கான யோசனை அரசியலமைப்பு சபையில் நிராகரிக்கப்பட்டுள்ளது. அதன்படி இன்று பிற்பகல் அரசியலமைப்பு சபை சபாநாயகர் மஹிந்த யாபா அபேவர்தன தலைமையில் கூடியது. ஜனாதிபதியின் பரிந்துரை தொடர்பில் நீண்ட நேரம் கலந்துரையாடப்பட்டு இறுதி தீர்மானத்தை எட்டுவதற்கு அரசியலமைப்பு சபை உறுப்பினர்களுக்கு இடையில் வாக்கெடுப்பு நடத்தப்பட்டுள்ளது. அரசியலமைப்பு சபை இரண்டு தடவைகள் கூடியதுடன் இரண்டு சந்தர்ப்பங்களிலும் இந்த விடயம் தொடர்பில் இறுதி தீர்மானம் எடுக்கப்படாமல் ஒத்திவைக்கப்பட்டது. அதன்படி இன்று குறித்த யோசனை நிராகரிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சட்டமா அதிபர் சஞ்சய் ராஜரத்னத்தின் பதவிக்காலம் இம்மாதம் நிறைவடைய உள்ளதும் குறிப்பிடத்தக்கது. அனைத்து பாடசாலைகளும் டிஜிட்டல் மயமாக்கப்பட்டு ஒரே வலையமைப்பில் இணைக்கப்பட்டால் அனைத்து பாட பாடங்களும் ஒரே இடத்தில் இருந்து கற்பிக்கப்படும் என கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜெயந்த தெரிவித்துள்ளார். அறிவை கண்டறிந்து மேம்படுத்துவதன் மூலம் மாணவர்களுக்கு புதிய அறிவை புகட்டுவதற்கான திறன்களை பெறுவதற்கான ஆசிரியர்கள் இருக்க வேண்டும் என்றும் அமைச்சர் தெரிவித்தார். அத்துடன் நிலைமையை நன்கு புரிந்து கொண்டு பிள்ளைகளின் நலனுக்காக மாறுவதற்காக தயாராக இருங்கள் என இலங்கை கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜெயந்த வழங்கும் போது இவ்வாறு தெரிவித்தார்.
பத்து லட்சம் வீடுகளுக்கு மின்சாரம் துண்டிக்கப்பட்டுள்ளது என ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ் எம் மரிக்கார் கவலை தெரிவித்துள்ளார். அரச வருமானத்தை அதிகரிப்பதற்காகவே வாடகை வருமான வரி அறவிடப்படுவதாக ஜனாதிபதி கூறுகின்றார். உள்நாட்டு தேசிய உற்பத்தி ஊடாக வருமானத்தினை அதிகரிப்பதற்கு எதிர்பார்த்துள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இவ்வாறு மக்கள் மீது வரி சுமைகளை அதிகரிப்பதன் மூலம் மேலும் நெருக்கடி நிலை ஏற்படும். இந்த நாட்டின் தனியார் துறை பணியாளர்கள் இரண்டு சந்தர்ப்பங்களில் வரி செலுத்துகின்றனர். அதேபோல் மின் கட்டணம் மற்றும் நீர் கட்டணம் அதிகரித்துள்ளமையினால் நாட்டு மக்கள் பல பிரச்சனைகளை எதிர்கொண்டுள்ளனர். ஜனாதிபதி இந்த நாட்டில் மேலும் ஆட்சியில் நீடிப்பதற்கு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்று சிலர் கூறுகின்றனர். நாட்டில் வரி சுமையை அதிகரிப்பதற்காகவே அவர்கள் இதனை கோருகின்றார்களா என்று கேள்வியும் தற்போது எழுகின்றது என்று மரிக்கார் தெரிவித்துள்ளார். இருபத்தி நான்கு வருடங்களிற்கு பின் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் வடகொரியாவிற்கு இன்று விஜயம் மேற்கொள்ள உள்ளார். வடகொரியா செல்ல உள்ள புடின் நாட்டு அதிபர் கிம் ஜாங் அனை சந்திப்பார் என்று கூறப்படுகின்றது. அதேவேளை உக்ரைனிற்கு எதிரான ரஷ்யாவின் யுத்தத்திற்கு உறுதியான ஆதரவு வழங்குவதற்கு வடகொரியாவிற்கு புடின் நன்றி தெரிவித்துள்ளார். வடகொரிய அரச ஊடகத்தில் வெளியாகியுள்ள கடிதத்தில் புடின் இதனை தெரிவித்துள்ளார். மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரத்தை கைவிட வேண்டும் என ஒய் எஸ் ஆர் காங்கிரஸ் கட்சியின் தலைவரும் ஆந்திர மாநிலத்தின் முன்னாள் முதலமைச்சருமான ஜெகன்மோகன் ரெட்டி வலியுறுத்தியுள்ளார். அத்துடன் மேம்பட்ட ஜனநாயக நாடுகளில் வாக்குச்சீட்டு முறையிலேயே தேர்தல் நடைபெறுகின்றன எனவும் தமது ஜனநாயகத்தின் உண்மையான உணர்வை நிலைநிறுத்தும் விதமாக இந்தியாவும் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களை கைவிட வேண்டும் எனவும் ஜெகன்மோகன் ரெட்டி தெரிவித்துள்ளார். ஜோக்கர் படத்தின் மூலம் அறிமுகமானவர் நடிகை ரம்யா பாண்டியன். ஆனால் இன்ஸ்டாகிராமில் தன் இடையழகை காட்டி அவர் வெளியிட்ட புகைப்படங்கள் மூலமாக அதிக ரசிகர்களை கவர்ந்து இன்ஸ்டா பிரபலமானார். அதன் பின்னர் பிக் பாஸ் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டாலும் அவருக்கு பெரிதாக வாய்ப்புகள் கிடைக்கவில்லை. ஆனாலும் சமூக வலைதளங்களின் மூலமாக அவர் ரசிகர்களோடு தொடர்பில் இருந்த வண்ணம் உள்ளார். ரம்யா பாண்டியன் தற்போது கடற்கரையில் நின்று எடுத்துக்கொண்ட புகைப்படங்களை வெளியிட அது தற்போது வைரலாகி வருகிறது. மேலும் இந்திய செய்திகள், கனடிய செய்திகள் மற்றும் சினிமா செய்திகளுக்கு எங்களுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எமது இணையதளமான easy twenty four news dot com இணையதளத்தை பார்வையிடுங்கள்.